திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் விடியற்காலை துயில் உணர்கின்ற பொழுது நல்ல சிந்தனையோடு துயில் எழுதுங்கள், நல்ல சொற்களை பேசுங்கள், நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறையிலிருந்து திருநாட்டுத்தொகை என்னும் பதிகத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். வன்றொண்டர் திருவாரூரிலே தங்கியிருந்த நாட்களிலே பல தலங்களையெல்லாம் நினைந்து பாடி அருளியது வேண்டும். இந்த பதிகம் அதிலே ஒன்று, 11 பாடல்களாக அருளப்பெற்றது. இறைவன் எழுந்தருளியுள்ள தலங்களையெல்லாம் தொகுத்து அருளி செய்தது கஷேத்திர கோவை மாதிரி. அவ்வாறு அருளி செய்யும் இடத்தில் நாட்டின் தலைமையை பெற்ற தலங்கள் இவை என்பதனை அந்நாட்டின் குறிக்கும் முகத்தால் விதந்து ஓதி அருளியமையாலே இதுக்கு திருநாட்டுத் தொகை என்னும் பெயர் பெற்றது. எனவே இது தலைமையால் பெற்ற பெயர். திருச்சிற்றம்பலம். பதிகம் 12, திருநாட்டுத்தொகை, ஏழாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். மூலனூர் முதலாய, மூலனூர் முதலாய முக்கண்ணன் முதல்வன் ஊர் நாளன் ஊர் நரையேறுகந்து ஏறிய நம்பன் ஊர் கோல நீத்தன் கோல நீற்றனும் குற்றாலம் குரங்கு அணில் முட்டமும் வேலன் ஊர் வேலன் ஊர் வெற்றியூர் வெண்ணி கூற்றத்து வெண்ணியே. அழகிய திருநீற்றை அணிந்த வெள்விடையை விரும்பி ஏறின முக்கண்ணன் முகக்கண் முதல்வர் முக்கண்ணன் முதல்வனுடைய தலங்கள் எல்லாம் என்னென்ன ஊர் என்று ஒரு தொகுத்து சொல்றார். மூலன் ஊர், முதல்வன் ஊர், நாளன் ஊர், குற்றாலம், குரங்கணில் முட்டம், வேலனூர், வெற்றியூர், வெண்ணி கூற்றத்திலே உள்ள வெண்ணி என்பவை, வெண்ணி கூற்றத்திலே உள்ள வெண்ணி திருச்சிற்றம்பலம். ஊருன்னு சொல்றதில் ஐந்துமே வைப்பு தலங்கள், ஐந்தும் வைப்பு தலம் ஊர். பாடலை மீண்டும் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். மூலனூர் முதலாய முக்கண்ணன் முதல்வன் ஊர், நாளன் ஊர் நரையேறுகந்தேறிய நம்பன் நம்பன் ஊர் கோல நீற்றன் கோல நீற்றன் குற்றாலம் குரங்கு அணில் முட்டம் குரங்கு அணில் முட்டமும் வேலன் ஊர் வெற்றியூர் வெண்ணி கூற்றத்து வெண்ணியே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் இந்த ஏழாம் திருமுறையிலே 12வது பதிகமாகிய திருநாட்டுத்தொகை பாடல்கள் அத்தனையையும் பெருமானுடைய சிந்தனையோடு பாடி இந்த பரமேஸ்வரனுடைய பேரருளை பெற்று நல்வாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு.
என்று கூறி அடியார் பெருமக்களிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதைப் போல இந்த காணொலியை எல்லாம் நாள்தோறும் கண்டு கேட்டு ரசித்து கொண்டிருக்கிறீர்கள். இதனை உங்களுடைய உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள், அன்பர்கள் அத்தனை பேருக்கும் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி அவர்களையும் இந்த பேரின்பத்தை அடையுமாறு ஆவண செய்யுமாறு அன்போடும் பண்போடும் கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.